மீனாக்காக முத்து வந்து தங்கத்தாலியை வாங்கிட்டு வந்து கொடுத்து இந்த விஜயாவோட வாயை அடைச்சது பாக்குறக்கே நல்லா இருந்துச்சுன்னு நீங்க நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவு தருவீங்க. சிறகடிக்க ஆசை இந்த வார ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். மனோஜ் வேலைக்கு போலங்கிற விஷயம் வந்து வீட்டுல ஒவ்வொரு நாளும் பெரிய பிரச்சனையா மாறிக்கிட்டு இருக்கு. வீட்டுல இருக்க எல்லாரும் முன்னாடியும் முத்து வந்து மனோஜ் ரோஹினியும் ரொம்பவே அசிங்கப்படுத்திக்கிட்டே இருக்காரு. இந்த அவமானத்தெல்லாம் தாங்க முடியாத ரோஹினி வந்து மனோஜ் கூப்பிட்டு இன்னைக்கு என்ன பண்ணுவீங்களோ தெரியாது, இன்னைக்கு நீங்க கண்டிப்பா வேலைக்கு போயே ஆகணும், எப்படியா ஏதாவது ஒரு வேலையை தேடி போயிருங்க அப்படின்னு சொல்றாங்க. ஒரே நாள் என்னால எப்படி வேலைக்கு போக முடியும், எனக்கு இன்னும் கொஞ்சம் டைம் வேணும்னு சொல்லி மனோஜ் கேட்டுட்டு இருக்காரு. அதெல்லாம் எனக்கு தெரியாது, இதுக்கு மேல நம்மளால அவமானப்பட முடியாது, நீங்க கண்டிப்பா வேலைக்கு போயே ஆகணும்னு சொல்லிடுறாங்க. இதனால வழக்கம் போல மனோஜ் வந்து வேலை தேடி போறாரு. போற வழியில ஒரு ஹோட்டலுக்கு வெளியே வேலைக்கு ஆட்கள் தேவைன்னு போர்டு வச்சிருக்காங்க. எப்படியோ ஒரு வழியா மனோஜ் வந்து அந்த ஹோட்டல்ல வேலைக்கு சேர்ந்துடுறாரு. இந்த விஷயத்தை வீட்டுல ரொம்பவே சந்தோஷமா எல்லாரும் முன்னாடி வந்து சொல்றாரு. அப்ப ரோஹினி கேக்குறாங்க, என்ன வேலையில ஜாயின் பண்ணிருக்கீங்கன்னு சொல்லிட்டு. இதுக்கப்புறம் நான் பொய் சொல்ல மாட்டேன், ஏமாத்த மாட்டேன், ஆனா என்ன வேலைன்னு மட்டும் கேட்காத, கண்டிப்பா நான் வேலைக்கு தான் போயிட்டு இருக்கேன், பார்க்ல எல்லாம் உட்காந்து வரலன்னு சொல்றாரு. எப்படியோ மனோஜ் வேலைக்கு போனதுல ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க ரோஹினி. இன்னொரு பக்கம் மீனா வந்து காலையிலேயே கடைக்கு வந்துட்டாங்க. அப்ப அங்க வர விஜயா வீட்டுல அவ்வளவு வேலை கிடக்கு, எல்லாத்தையும் போட்டுட்டு நீ பாட்டுக்கு வந்து பூக்கடையில நின்றுகிட்ட அந்த வேலையெல்லாம் யார் பாக்குறது, வந்து வேலையை பாருன்னு சொல்லி கூப்பிடுறாங்க. கடைக்கு வந்த கஸ்டமர் முன்னாடியே மீனா வந்து இப்படி அசிங்கப்படுத்திட்டு போறாங்க. இன்னொரு பக்கம் முத்து வந்து விஜயா வாயை அடைக்கணுங்கிறதுக்காக சவாரிக்கு போய் சேர்த்து வச்ச காசுல மீனாக்கு ஆசை ஆசையா தங்கத்தாலியை வாங்கிட்டு வந்து கொடுக்குறாரு. வீட்டுல இருக்க எல்லாரும் பாக்குற மாதிரி முத்து வந்து மீனாக்கு அதை கொடுத்துறாரு. இதை பார்த்துட்டு ரோஹினி விஜயா ரெண்டு பேருக்குமே பொறாம தாங்க முடியல. இப்படியே முத்து மீனாவும் வாழ்க்கையில படிப்படியா முன்னேறிக்கிட்டு இருந்தா பாக்குறக்கே நல்லா இருக்கும்னு நீங்க நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவு தருவீங்க.